அன்பாலே அழகாகும் வீடு.
ஜான், இன்னும் என் டைரி நீ படிக்கலையா?
கேட்கின்ற இசையெல்லாம் நீதானடா, நான் பார்க்கின்ற திசையெல்லாம் நீதானடா. அட நான் பட்ட காயங்கள் அழிந்தாலுமே, அட நான் கொண்ட காதல் அழியாதடா. உனக்காகத்தானே நான் உயிர் வாழ்கிறேன், என் உயிர் நாடி நீதானடா. நீ இல்லை என்றால் நான் என்னாகுவேன், என் சுவாசம் நீதானடா.
ஜான், இன்னும் என் டைரி நீ படிக்கலையா? படிச்சிருந்தேன்னா என் மனசு உனக்கு புரிஞ்சிருக்கும்ல. ஏன்டா என்னை தனியாக விட்டுட்டு போன? உன்னை நான் என்னைக்கு பார்த்தேனோ அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் உன் நினப்பாவே இருக்குடா. உன்கிட்ட என் மனசுல உள்ளதை சொல்லவும் பயமா இருக்கு, அதே சமயத்துல பயமாவும் இருக்கு. ஒருவேளை நான் சொல்லி என் லவ்வை நீ ஏத்துக்கலைன்னா நான் என்ன பண்ணுவேன் ஜான்? வீட்டில் வேற எல்லாரும் அஜயை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. நான் கல்யாணம் பண்ணா உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவேன், இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேண்டாம். Because I love you so much. நான் புலம்புறது உனக்கு புரியுதா? நீ தான் எனக்கு எல்லாமே. You are my everything John, you are my everything. இதெல்லாம் உனக்கு எங்கே புரிய போகுது? உனக்கு புரியாது. நான் மட்டுமே உன்னை நினச்சி புலம்பணுங்கிறது என் தலையெழுத்து போல. ஆனால் ஒன்று மட்டும் ஜான், என்ன ஆனாலும் நான் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அதில் நான் உறுதியாக இருக்கேன். இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டல, பரவாயில்ல. என் டைரியை நீ என்னைக்கு படிக்கிறியோ அன்னைக்கு என் மனசில் உள்ளதை நீ தெரிஞ்சுப்ப. அப்போ கண்டிப்பாக நீ என்னை தேடி வருவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது வரைக்கும் உனக்காக காத்துட்ருப்பேன் John. I love you, I love you John, I love you so much and I miss you so much. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருப்ப? நீ காஷ்மீர் போயிட்டியா? இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அர்ஜுன் கிட்ட கேட்டாலும் அவன் ஏன் கேட்குறேன்னு நினைப்பான். John, I really miss you, I really miss you so much. உன்னை பற்றி இப்போ யார்கிட்ட கேட்குறதுனே தெரியல. ம் ஷாலு ஜனனியா தானே உன்கிட்ட நான் பேசக்கூடாது, ஷாலுவா உன்கிட்ட பேசலாம்ல? ம் இதான் கரெக்ட். என் ஜானுக்கு ஷாலுவா கால் பண்ண போகிறேன். இப்போ பண்ணலாமா நைட் பண்ணலாமா? ஒருவேளை இன்னும் ஜான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக நம்ம ஃபோனை எடுக்க மாட்டார். அதுக்கு நம்ம நைட்டு பண்ணுறதா கரெக்டு. சரி ஓகே, நைட்டே கால் பண்ணுவோம். <laughs> ஜான், உங்கள் ஜனனி ஷாலுவா கால் பண்ண போகிறேன். அப்போ நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட நீங்கள் பேசி தான் ஆகணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக என்னை அவாய்ட் பண்ணவே முடியாது. என் காலை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். <laughs> என்கிட்ட நீங்கள் பேசி தான் ஆகணும். I love you John, I love you so much, miss you so much.
இல்ல நீலா, எல்லா கணக்கையும் போட்டு பார்த்தியால?
இல்லல.
நேத்து என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சண்டை, அதான் கணக்கே போட்டு பார்க்க முடியல. டேய் ராஜு, நீ கணக்கு போட்டு பார்த்திருக்கியால? எனக்கு உதவி பண்றியா? எதனாச்சும் கணக்குக்கு ஆன்சர் தெரியலன்னா எனக்கு சொல்லி தெரியல. இன்னுமால இந்த உலகம் என்னை நம்பிக்கிட்டு கிடக்கு. நானே ஒரு கணக்கும் தெரியாம எவனாச்சும் சொல்லி தருவானான்னு பாக்குறேன். நீ என்னைய கேளு. ஏய், புது டீச்சர் வந்திருக்காங்களே. புது டீச்சரா? ம் ஆமால. Good morning teacher.
ஏலா சின்னு, இவங்க எல்லாரும் என்னை டீச்சர் நினச்சிக்கிட்டாங்களா? பாத்தியால, நான் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்ததுக்கு அதுக்கும் பார்க்க டீச்சர் மாதிரியே இருந்திருக்கேன். Good morning, good morning.
Good morning teacher. நீங்க புதுசா வந்த டீச்சரா டீச்சர்? ம் இல்ல சின்னு, இந்த டீச்சர் உனக்கு தெரிஞ்சவங்களா? இவ டீச்சரே இல்லடா, பக்கி. இவ என் அக்கா. இவளும் பரீட்சை தான் எழுத வந்திருக்கா. என்னடா சொல்ற? இவங்க உன் அக்காவா? இவ்ளோ பெரிய ஆளா இருக்காங்க.
அது
Good morning students.
Good morning teacher. Good morning teacher. இல்ல நீலா, இவங்க டீச்சர் போல. நம்ம ஆன்ட்டி டீச்சர் நினைச்சுக்கிட்டோம். ஆனா அவங்களும் நம்மள மாதிரி பத்தாம் கிளாஸ் தான் எழுத வந்திருக்காங்க. போன வாட்டி பத்தாம் கிளாஸ்ல ஃபெயில் போல. அப்ப நம்ம எவ்வளவு பரவாயில்ல. ஆமால.
நீங்கள் தான் பத்தாம் கிளாஸ் எழுத வந்திருக்கீங்களா?
ம், ஆமாம் டீச்சர்.
ஏன் இத்தனை வருஷமா எழுதலை?
அது
டீச்சர், அப்ப அவளுக்கு படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இல்ல. இப்போ என் மாமா தான் ஃபோர்ஸ் பண்ணி படிக்க வைக்கிறாங்க. அட்லீஸ்ட் பத்தாம் கிளாஸாவது பாஸ் பண்ணணும்னு அவரோட ஆசை.
ஆமாம் டீச்சர், என் மாமாக்காக தான் பரீட்சை எழுத வந்திருக்கேன்.
ஓ சரி சரி, எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, போய் உட்காருங்க. இல்லை சின்னு, உன் ஹால் டிக்கெட் படி நீ ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காரு.
ம் சரிங்க டீச்சர்.
நீங்கள் உங்கள் ஹால் டிக்கெட் படி லாஸ்ட்டில் போங்க.
ம் சரிங்க டீச்சர்.
டீச்சர், அது வந்து நான் என் தம்பி சின்ன கூட உட்காந்துக்கலாமா?
ஏம்மா, நீ என்ன படம் பார்க்கவா வந்திருக்க? தம்பி கூட உட்காந்து படம் பார்க்கட்டுமான்னு கேட்குற மாதிரி கேட்குற? நீ எழுத போகிறது பத்தாம் கிளாஸ் பரீட்சை. உன் ஹால் டிக்கெட் நம்பர் படி தான் உட்கார வைக்க முடியும்.
நான் தான் சொன்னேன்ல.
நான் சொன்னது மாதிரி போய் உட்காரு, போ.
ம் சரிங்க டீச்சர்.
வாக்கா.
வரேன் போல பக்கி.
என்ன பராக்கு பார்த்துக்கிட்டே நிக்கிறவ? போல பரீட்சை ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ சரி டீச்சர், இந்த போகிறேன். ச்சே, சரியான ராங்கி டீச்சராக இருக்கும் போல.
என்னது?
ஆ ஒன்றும் இல்லை டீச்சர்.
ம் போ. பிறகு எங்கே நின்றுட்டு இருக்க?
ஆ அதோ போகிறேன் டீச்சர்.
ச்சே, இவ டென்த் ரிசல்ட்னா யாராவது அழுகுறாங்களா என்ன? காலம் போன கடைசியில் வந்து ஏன் தாலி அறுத்துட்டு இருக்குதுங்க.
<laughs> நீங்க டீச்சர் மாதிரி இருந்தீங்களா? அதான் உங்களுக்கு வணக்கம் வச்சோம். நல்லா படிச்சிருக்கீங்களா ஆண்டி?
அவ என்னத்த படிச்சான்னு எனக்கு மட்டும் தானே தெரியும். பாவம் கௌரி அக்கா.
இல்லை தம்பி, நானும் சரியாக படிக்கல.
நீங்களுமா?
கடவுளே, என்னத்தை எழுத போகிறேனோ தெரியல. இதுக்கு தான் மாமா படித்து படித்து சொன்னாங்க, கணக்கு போட்டு பாரு, தேற்றத்தை படி படின்னு. கேட்டேன்னா நான் எப்பா முருகா, எனக்கு தெரிஞ்ச கணக்காக வந்துடணும், நான் பாஸ் மார்க் எடுத்துடணும், என் மாமா சொன்ன எல்லா கணக்கும் வந்துடணும், நான் படித்த தேற்றமும் வந்துடணும். வந்து நான் பாஸ் மார்க் எடுத்தா உன் கோயிலை வந்து நான் தேங்காய் உடைக்கேன். அப்பனே முருகா, நான் உன்னை தான் நம்பியிருக்கேன், கை விட்டுறாத.
பக்கி பைபிள படிக்கிற நேரத்துல கதை புக்கை படிச்சுக்கிட்டு இப்ப எக்ஸாம் ஹால்ல உட்காந்து முருகனுக்கு நேர்த்தி கடன் போட்டு கிடக்கா. உருப்பிட்ட மாதிரிதான்.
Janani, I really miss you. நான் வார்த்தையால பேசுனது எதுவும் என் மனசார சொன்னது இல்லை. அதை உனக்கு புரிய வைக்கவும் என்னால் முடியாது. ஏன்னா என் சுச்சுவேஷன் அப்படி. நாங்கெல்லாம் லவ் பண்ணுறதுக்கே தகுதியானவங்க இல்லை போல. அதான் எங்களுக்கெல்லாம் இப்படி நடக்குது. நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன் Janani. I really miss you. ஆனால் நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். எனக்கு அது மட்டும் போதும். அப்பப்போ அர்ஜுன் கிட்ட உன்னை பற்றி கேட்டு தெரிஞ்சுப்பேன். நீ நல்லா இருக்கிறேங்கிற நியூஸ் அவன் சொல்லும் போது எனக்கு வர சந்தோஷமே எனக்கு போதும். அதை தவிர எனக்கு வேற எதுவும் வேணாம் ஜனனி. என்னால் உன் லைஃப்க்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, யார் கூட வேணாலும் சந்தோஷமா இருந்துக்கோ. ஆனால் என்னால் உன்னை கண்டிப்பாக மறக்க முடியாது. You are my favourite person. Still I love you and I miss you. டேய் டேய் ஜான். என்ன மச்சான், இப்போ எதுக்குடா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? ஜனனி நினப்பாவே இருக்குடா. அங்க அவளை வாய் வார்த்தையால திட்டிட்டு வந்துட்டேன். ஆனா இங்க என்னால இருக்கவே முடியல. மனசு முழுக்க அவளை சுத்தி தான் இருக்கு. அவ நினப்பாவே இருக்குடா.
ஏன் மச்சான் எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது? நான்லாம் லவ் பண்ணவே கூடாதாடா? ஏன் மச்சான் நீ ஏன் உன்னை தாழ்த்திக்கிற? அவகிட்ட சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் எவ்வளோ வந்துச்சு, நீ சொல்லாம விட்டது உன் தப்பு. சொல்லியிருந்தாலாவது அவ மனசுல என்ன இருந்திருக்கும்னு தெரிஞ்சிருக்கும் உனக்கு. அதுக்கப்புறம் நிம்மதியாவது இருந்திருப்ப. இப்ப நீ சொல்லாம வந்துட்டு இப்படி கடந்து புலம்பிட்டு இருக்க. என்ன மச்சான் செய்ய சொல்ற? அவ்வளோ தயக்கத்தை மீறியும் நான் அவகிட்ட சொல்லலாம் தானே போனேன். ஆனா அதுக்குள்ள அவங்க அத்தை வந்து அஜய்க்கும் ஜனனிக்கும் தான் கல்யாணம்னு சொல்லும்போது எப்படிடா என் மனசுல உள்ளதை அவகிட்ட சொல்ல முடியும்? மேபி அஜய ஜனனிக்கு பிடிச்சிருக்கலாம்ல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கசின்ஸ் மட்டும் இல்லை, நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸும் கூட. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவளுக்கு அஜய பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குல்ல மச்சான். இந்த டைம்ல என் மனசுல உள்ளதை அவகிட்ட சொல்லி அவ என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா கண்டிப்பா என்னால தாங்க முடியாது மச்சான். அதுக்கு நான் அவகிட்ட சொல்லலைங்கிற வருத்தத்திலே இருந்துருவேன். நீ சொல்றதும் சரிதான் மச்சான். சரி கவலைப்படாத. சாப்பிட என்ன வேணும்? எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னை இப்படி விட்டுரு. இதோ பாருடா, அடி வாங்கிருவேன். நான் போய் சூப் ஆர்டர் பண்றேன் உனக்கு. பேரர் கொண்டு வருவாரு, ஒழுங்கா குடி. நீ இப்ப சாப்பிடலாம் வேணாம், அட்லீஸ்ட் சூப்பாவது குடி. நான் போய் சாப்பிட்றேன். ம் சரிடா. ஜனனி, உன்னை பார்க்கணும் போல இருக்கு, உன்கிட்ட பேசணும் போல இருக்கு. ஆனா என்னால முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
I think இப்போ ஜான் ஃப்ரீயாக தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்போ வேணா கால் பண்ணி பார்ப்போம். கால் அட்டன் பண்ணால் பேசுவோம், இல்லைன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், விட்டுருவோம். ம் ரிங் போகுது, ஆனால் ஏன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு?
ம் ஷாலு கால் பண்றா, அட்டன் பண்ணலாமா வேணாமா? சாப் சூப் பியோ சாப். ம் ஓகே, இதர் தீஜியே. ठीक है சாப்.
ம் ரெண்டு வாட்டி கால் போயும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாரு. ஒருவேளை பிஸியாக இருப்பாரோ என்னவோ. ஆ அட்டன் பண்ணிட்டாரு. Hello hello John.
ம் சொல்லுங்க ஷாலு, எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன் ஜான். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிருந்தீங்களே, வந்துட்டீங்களா?
ம் இன்னைக்கு தான் வந்தேன். ஏன் ஷாலு, எனிதிங் இம்பார்ட்டண்ட்?
ஆ ஆமாம் ஜான், ஒரு இம்பார்ட்டன்ட் மேட்டர் சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஆனால் உங்கள் குரல் ரொம்ப சேடாக இருக்குது. Anything problem?
ம் நத்திங். ஏதோ இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லுங்கள்.
ஆ அது வந்து ஜான், நான் உங்களை ரொம்ப நாளாக இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறேன். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓ thanks. இதான் அந்த இம்பார்ட்டன்ட் மேட்ரா? சரி, நான் ஃபோனை வைக்கட்டுமா?
ஆ ஆ இல்லை ஜான், ஒரு நிமிஷம்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள், லைனில் தான் இருக்கேன். ஆனால் எது சொல்கிறதுனாலும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள், நான் ரூமுக்கு போகணும்.
அதை அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஜான். நான் சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல.
என்ன ஷாலினி, என்ன சொல்லணுமோ சொல்லுங்க, நான் எதுவும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
Oh okay okay cool cool. Ah John John நான் உங்களை ஜான் நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். I think I fall in love with you.
என்ன ஷாலு இதெல்லாம்? ஃப்ரெண்ட்லியாக பேசலாம்னு சொல்லிட்டு கடைசியில் லவ்னு சொல்கிறீங்க.
Sorry sorry John, தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க.
சரி சரி, அதை விடுங்க. ஏன்னா லவ்ங்கிறது யார் மேலே வரும்னு யாருக்கும் தெரியாது. பட் நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். ஸோ உங்கள் லவ்வை என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. சாரி ஷாலு.
என்ன என்ன சொல்கிறீங்க ஜான்? நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்களா?
ஆமாம் ஷாலினி, நான் ஒரு பொண்ணை சின்சியராக லவ் பண்ணிகிட்ருக்கேன். அவளை தவிர வேற யாரையும் என் மனசு ஏற்றுக்காது. ஸோ இனிமேல் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக கூட பேச வேண்டாம். ஸோ எனக்கு கால் பண்ணாதீங்க. பாய்.
ஜான் ஜான் ஒரு நிமிஷம். கட் பண்ணிட்டாரு. நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறியா ஜான்? அதான் என் லவ் உன்னை எதுவும் பண்ணல. பரவாயில்ல ஜான், பரவாயில்ல. உனக்கு பிடிச்ச பொண்ணோட நீ சந்தோஷமா இரு, அதுவே எனக்கு போதும். அப்போ நீ என் டைரியா படிச்சா கூட எந்த ரியாக்டும் பண்ண மாட்டேன். நல்ல வேளை ஷாலினியா இருந்து உன் மனசுல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ உனக்கு பிடிச்ச பொண்ணு கூட சந்தோஷமா இரு. இனிமே நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஷாலினியாவும் சரி, ஜனனியாவும் சரி. Take care, bye. But I love you so much. நான் உன்னை லவ் பண்றது மட்டும் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன் நீ நினைச்சா கூட தடுக்க முடியாது. நான் உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன். நான் இப்படியே இருந்துடுறேன், கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடுறேன். நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். நீ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். I love you John.
I love you Janani. I miss you so much.